ரொம்ப நன்னா நன்னா பார்த்து சொன்னேன் சார். ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது உங்கள்கிட்ட பேசினது.
சார் சொன்ன எல்லாமே எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக இருந்துச்சு. எனக்கு உடம்புல உள்ள பிரச்சனை, எனக்கு காலில் அந்த ஒரு வருஷத்துக்கு அடிபட்டது எல்லாம் கரெக்டாக சொன்னார்.
மிதுனம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. மிதுனம் ராசிக்குரிய மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் ஆகிய நட்சத்திரத்தினருக்கான பலன்களை இங்கு காணலாம். மிருகசீரிஷம் மகிழ்ச்சியான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனநிறைவு தரும் ஒரு நாள். நீங்கள் எதிர்பார்த்த பல விஷயங்கள் சாதகமாக நடக்கலாம். வேலை, தொழில், குடும்பம் அனைத்திலும் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். பணியில் நீங்கள் எதிர்பார்த்து முன்னேற்றம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. உங்கள் திறமையை வெளிப்படுத்துவதற்கான நல்ல சந்தர்ப்பம் வரும். உங்களின் கடுமையான உழைப்புக்கு மேலதிகாரிகள் பாராட்டு அளிப்பார்கள். புதிய பொறுப்புகளை ஏற்கும் வாய்ப்பு உருவாகலாம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணலாம். புதிய ஒப்பந்தங்கள் கைக்கு வரலாம். வாடிக்கையாளர்களின் ஆதரவு அதிகரிக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். புதிய முதலீடுகள் செய்வதற்கான நல்ல நாள். உங்களுக்கான வாய்ப்புகள் விரிந்து காணப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் சந்தோஷமாக நேரம் கழிக்க வாய்ப்பு கிடைக்கும். தூர தொடர்பில் இருந்தவர்கள் மீண்டும் சந்திக்கலாம். காதல் விவகாரங்களில் அனுகூலமான மாற்றங்கள் ஏற்படும். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். மன அழுத்தம் குறையும். பயணங்கள் அனுகூலமாக அமையும். பரிகாரம்: விநாயகர் வழிபாடு செய்யவும். சுதந்திரமான எண்ணங்கள் கொண்டவர்களுடன் நேரம் செலவிடவும். திருவாதிரை ஒத்துழைப்புகள் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஒத்துழைப்புகள் கிடைக்கும் நாள். நீங்கள் நினைத்த விஷயங்களை செயல்படுத்த நண்பர்களும் குடும்பத்தினரும் ஆதரவளிப்பார்கள். பணியிடத்தில் குழுவில் பணியாற்றும் பணிகள் வெற்றிகரமாக முடியும். புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். மேலதிகாரிகள் உங்கள் திறமையை பாராட்டலாம். புதிய வேலை வாய்ப்புகளை தேடி வருபவர்கள் எதிர்பார்த்த முடிவுகளை பெறலாம். தொழில் செய்பவர்களுக்கு இன்று சிறப்பான நாள். வியாபாரத்தில் வளர்ச்சி காணலாம். புதிய முதலீடுகள் செய்வதற்கும் பரிந்துரைகள் பெறுவதற்கும் நல்ல சந்தர்ப்பம். நண்பர்கள், உறவினர்களின் ஆதரவால் உங்கள் தொழிலில் முன்னேற்றம் காணலாம். குடும்பத்தில் அமைதி நிலவும். உறவினர்கள் உங்கள் கருத்துக்களை ஏற்றுக்கொள்வார்கள். கணவன் மனைவி உறவில் இருந்த பிரச்சினைகள் இன்று குறையும். குழந்தைகளின் கல்வியில் சிறப்பான முன்னேற்றம் காணலாம். உடல் நலத்தில் அதிக கவலை இருக்க வேண்டியதில்லை. மனநிலை மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் மிகுந்த வேலைப்பளுவினால் ஓய்வை தவிர்க்க வேண்டாம். பரிகாரம்: சிவன் கோயிலில் சந்தனம் அபிஷேகம் செய்யவும். ஏழைகளுக்கு உணவு வழங்கவும். புனர்பூசம் அறிமுகம் உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிய சந்திப்புகள், அறிமுகங்கள் ஏற்படும். இந்த அறிமுகங்கள் எதிர்காலத்தில் உங்களுக்கு பயனளிக்கக்கூடும். பணியில் உங்கள் திறமை வெளிப்படும்.
உங்கள் ஆளுமை மற்றவர்களுக்கு ஈர்ப்பாக இருக்கும். புதிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற வாய்ப்புகள் கிடைக்கலாம். வேலை தேடி வருபவர்கள் எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல தகவல்கள் பெறலாம். தொழில் செய்பவர்களுக்கு இன்று புதிய முதலீடுகள் கிடைக்கலாம். தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த வளர்ச்சி காணலாம். புதிய வணிக ஒப்பந்தங்கள் கைக்கு வரும். குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். உறவினர்கள், நண்பர்கள் இடையே மகிழ்ச்சி நிலவும். புதிய நட்புகள் ஏற்படும். தாமதமாகி வந்த திருமண பேச்சுகள் இன்று தீவிரமாகும். காதல் விவகாரங்களில் புதிய மாற்றங்கள் ஏற்படும். உடல் நலம் நல்ல நிலையில் இருக்கும். உணவில் கவனம் செலுத்துவது நல்லது. அதிக பிரச்சனைகள் இல்லை, ஆனால் ஓய்வையும் நல்ல தூக்கத்தையும் உறுதியாக பேண வேண்டும். பரிகாரம்: தட்சிணாமூர்த்தியை வழிபடவும். புத்தகங்கள் மற்றும் கல்வி சார்ந்த பொருட்களை அன்பளிக்கவும்.